2026 uthayanithi, 2031 inbanithi. அதற்கு பிறகு அவருடைய பேரன் யாராவது வந்தால் 2036 வரலாம். இது போன்ற நிலைத்தான் vijay அவர்கள் இது ஒரு குடும்ப ஆட்சி, இது ஒரு மன்னர் ஆட்சி என்று சொன்னார். இதில் திமுகவிற்கு எதிர்வினைகள் அதிகமாகிவிட்டது. கூடிய விரைவில் பார்த்தீர்களே ஆனால் தமிழகத்தில் ஒரு புதியதாக ஒரு அலை ஓட இருக்கிறது. கண்டிப்பாக குருமூர்த்தி அவர்களுடைய பேச்சுகள் மத்திய அரசாங்க, மத்திய பாஜகவினால் ஏற்றுக்கொள்வார்கள். அதையும் கருத்தில் வைத்துக் கொண்டு மத்திய பாஜக தலைமை ஒரு நல்ல முடிவை எடுக்கும். அதிமுக பாஜக உறவு தொடரும் என்று தான் டெல்லியில் வர்ணனைகள் வருகின்றன. சங்கி ஒரு அச்சமும் இருக்கிறது. அது நல்ல அரசியல்வாதிக்கு அறிகுறி தான் என்று நான் நினைக்கிறேன். போக போக பார்த்தீர்களே ஆனால் ஓரிரு விஷயங்களில் சீமான் செய்வது திமுகவிற்கு பிடிக்காது இருந்தாலும் சீமானிடம் திமுக சற்று பயப்படுவது போன்ற தோற்றத்தை தான் அது வெளிப்படுத்துகிறது. இல்லை என்றால் இந்த 4 நாள் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. ஏங்க அரெஸ்ட் பண்ணாத இருக்காங்க?
Fine Time Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் செங்குவன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மதிப்பிற்குரிய மூத்த பத்திரிகையாளர் திரு delhi rajagopalan அவர்கள். வணக்கம் சார்.
நமஸ்காரம் ககன். நமஸ்காரம் நமஸ்காரம்.
மதுரை அலங்காநல்லூரில் நடைபெற்ற ஜல்லிக்கட்டு விளையாட்டுப் போட்டியை வந்து துணை முதலமைச்சர் uthayanithi stalin அவர்கள் வந்து தொடங்கி வைத்தார். அது மட்டும் இல்லாம நிகழ்ச்சியில் வந்து அவர் குடும்பத்தோடயே வந்து ஃபேமிலியா பங்கேற்றிருந்தாரு. அப்போது uthayanithi அவருடைய மகன் inbanithi அவருடைய நண்பர்கள் வந்து எல்லாருமே பின்வரிசையில் நின்றுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் இடம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே கேட்க uthayanithi அப்படியே அமைச்சரை பார்க்க, அதன் பிறகு டக்குன்னு மாவட்ட ஆட்சியரை வந்து நீங்க கொஞ்சம் தள்ளி உட்காருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இது ஒரு பெரும் அதிர்வலைகளை வந்து ஏற்படுத்தி இருக்கிறது. இது ஏன் அப்படின்னா, ஒரு மாவட்ட ஆட்சியரே வந்து ஒரு அதிகார துஷ்பிரயோகம் வந்து செய்யலாமா, ஒரு துணை முதலமைச்சரா இருக்கிற ஒரு ஃபேமிலியில என்னங்க நடக்குது அப்படிங்கலாம் ஒரு சில விமர்சனங்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. என்ன நடக்குது சார்?
தமிழகத்தில் என்னென்ன நடக்கிறது என்பதை டெல்லியிலிருந்தும் மற்ற பாகங்களிலிருந்தும் பார்த்தால் இந்தியாவில் தமிழகத்தில் vijay அவர்கள் சொன்னது மாதிரி, தமிழ் வெற்றி கழகத்தினுடைய தலைவர் vijay சொன்னது மாதிரி தமிழகத்தில் மன்னர் ஆட்சி நடக்கிறது. இது என்ன புதியதாக inbanithi என்று ஒரு இளைஞரை அறிமுகப்படுத்த அவர் 2031 முதலமைச்சரானாலும் ஆகிவிடலாம். 2026 uthayanithi, 2031 inbanithi. அதற்கு பிறகு அவருடைய பேரன் யாராவது வந்தால் 2036 வரலாம். இது போன்ற நிலைத்தான் vijay அவர்கள் இது ஒரு குடும்ப ஆட்சி, இது ஒரு மன்னர் ஆட்சி என்று சொன்னார். இதில் திமுகவிற்கு எதிர்வினைகள் அதிகமாகிவிட்டது. கூடிய விரைவில் பார்த்தீர்களே ஆனால் தமிழகத்தில் ஒரு புதியதாக ஒரு அலை ஓட இருக்கிறது. இனி நிதிகள் வேண்டாம், இன்ப நிதி வேண்டாம், தண்ணீர் வேண்டாம், துன்பமாகத்தான் இருக்க போகிறது. இனி
இப்ப இன்பநிதியை முன்னிலைப்படுத்துவதன் மூலம் uthayanithi வந்து தனக்கு பிறகு என்னுடைய பையன் தான் தலைமை அப்படின்னு சொல்லிட்டு அவரு சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறார் சார். இந்த ஸ்டேஜ்ல காண்பிக்கப்பட்டது என்ன நினைக்கிறீங்க?
தெரிகிறது. வட இந்திய பத்திரிகைகளை கிண்டலாக கேலியாக கார்ட்டூன்கள் போட ஆரம்பித்து விட்டனர். அந்த வீடியோ மிகவும் வைரலாகிவிட்டது. ஒரு IAS ஆபீசரை எடுத்துவிட்டு ஏன் அப்படி சென்றார் என்று தெரியவில்லை. அந்த IAS ஆபீசருடைய மன புழுங்கல்களுக்கும் அவருடைய ஹியூமன் ரைட்ஸ், மனித உரிமைக்கும் என்ன போகிறது? இதையெல்லாம் யோசித்து பார்க்க வேண்டும். இனி இது மாதிரியான ஒரு நிகழ்ச்சிகளை தடுக்க வேண்டும் என்பதுதான் உதயநிதியிடம் வேண்டுகோள். இனி அவர் செய்துவே தொடர்ந்து செய்வாரே ஆனால் அண்ணாமலை அவர்கள் போட்டிருக்கக்கூடிய ட்வீட் தான் பதிலாக இருக்கும்.
ஆனா அதே சமயம் அண்ணாமலை ஒரு விஷயத்த நீங்க சொன்னது போல சொல்லியிருக்கிறாரு, 2011 மறந்துடாதீங்க உதயநிதி, அதன் பிறகு 10 ஆண்டுகள் நீங்க எப்படி இருந்தீங்கன்னு எல்லாருமே மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க, 2026 உங்களுக்கு முடிவு கட்டப்படும் அப்படிங்கிறதுல சொல்லியிருக்காரு. அரசியல் களம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
தமிழகத்தில் அரசியல் படம் மிகவும் போதைப் பொருள்கள், சாராய கள்ளச்சாராயம், கள்ளக்குறிச்சி போன்றவர்கள் எல்லாம் மீண்டும் மீண்டும் தலை தூக்குவதனால் அண்ணாமலை கூறுவது போன்றும், vijay அவர்கள் கூறுவது போன்றும், சீமான் அவர்கள் கூறுவது போன்றும், எடப்பாடி பழனிசாமி சொல்வது போன்றும் அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை வைத்துக் கொண்டு இந்தியாவை உலுக்கியது. ஆனால் மு.க. ஸ்டாலின் அரசாங்கம் சமாளித்து விட்டது. மேற்கு வங்காள அரசாங்கம் மாதிரி தட்டி தடுமாறவில்லை. மு.க. ஸ்டாலினுக்கு ஒரு அதிர்ஷ்டசாலி என்று தான் சொல்ல முடியும். காரணம், அதை அவர்கள் பெரிதாக பத்திரிகைகளும் சரி பொதுமக்களும் சரி ஆர்ப்பாட்டம் செய்யவில்லை. எதிர்கட்சிகள் தான் குலைந்து குடிந்து குனிந்து இருக்கின்றன. எதிர்கட்சிகளும் அதை பெருசாக செய்யவில்லை. ஒன்றே ஒன்று நிச்சயம், இது தமிழகத்தில் ஒரு மாபெரும் புரட்சி ஏற்படுத்தியிருக்கிறது. 2026 என்பது வாக்காளர்கள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளிலிருந்து ஒதுங்கிவிட்டனர். புதியதாக என்ன அலைகளை எல்லாம் அவர் ஓட இருக்கிறார்கள். புது புது அர்த்தங்கள் வர ஆரம்பித்திருக்கிறது. இன்னும் போக போகத்தான் தெரியும். குகன்,
சில நாட்களுக்கு முன்பு அமைச்சர் மூர்த்தி அவர்கள் வந்து நம்மளாம் ஆண்ட பரம்பரை அப்படின்னு சொல்லி ஒரு பேசின விஷயம் ரொம்பவே வந்து சர்ச்சையானது. ஒரு அமைச்சர் வந்து இப்படி வந்து பேசலாமா, ஒரு சமூகம் சார்ந்து இப்படி எல்லாம் பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டுலாம் பயங்கர கேள்விகள்லாம் வந்து எழுந்தது. தற்போது உதயநிதி மகன் இன்பநிதியை வந்து முன்னிலைப்படுத்திய விவகாரம் வந்து மேலும் ஒரு சர்ச்சைக்கு வழிவகுத்திருக்கிறதா? இதனால் திமுகவுக்கு ஒரு பெரும் தலைவலியை கொடுத்திருக்கா சார் பப்ளிக்ல?
பொதுமக்களிடையே திமுக என்பது ஒரு கேலி பொருளாகிவிட்டதாகத்தான் பலர் கருதுகின்றனர். வாட்ஸ்அப், சோசியல் மீடியா, சமூக வலைதளங்களில் பார்த்தால் ட்விட்டர், ஃபேஸ்புக், இது மாதிரி மற்ற மீம்ஸ் டெல்லி நகையாடக்கூடிய அளவிற்கு இது மாதிரியான வீடியோக்கள் வருவது திமுகவிற்கு நல்லதல்ல. காரணம், இது பொதுமக்களுடைய மனதில் பதிந்தால் வாக்காளர்கள் கண்டிப்பாக பணத்தையும் வாங்கிக் கொள்வார்கள். ஓட்டு போடும் பொழுது எதிர்கட்சிகளுக்கு தான் ஓட்டு போடுவார்கள். அதுவும் அண்ணா திமுக, தமிழ் வெற்றி கழகம், பாஜக, ஏன் சீமானுடைய நாம் தமிழர் கட்சி, இதெல்லாம் தான் வரக்கூடிய நாட்களில் பிரபலமாக ஆக இருக்கின்றன. அதுதான் இது ஒரு ஒரு சிக்னல் காண்பிக்கிறது, சமிக்கையை காண்பிக்கிறது சங்கீத்.
சமீபத்தில் துக்ளக் பத்திரிகையினுடைய ஆண்டு விழாவை முன்னிட்டு அங்க வந்து சிறப்புரை ஆற்றியிருந்தார் துக்ளக் இதுல ஆசிரியரான gurumoorthy அவர்கள். அவர் பேசும்போது ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருந்தாரு. அதிமுகவும் பாஜகவும் 2026 கூட்டணி வைக்கணும், ஆனா எதுக்குமே ஒத்து வராத எடப்பாடி போன்ற தலைவரை வச்சுக்கிட்டு என்ன செய்யறதுன்னு தெரியல அப்படிங்கிற ஒரு கடும் விமர்சனத்தை வந்து முன்வைத்திருக்கிறார். அந்த விமர்சனம் எதற்காக வைக்கப்பட்டது, என்ன பின்னூட்ட அரசியல் சார் இதுல?
தமிழக நிலைமையை பற்றி மத்திய பாஜக இன்னும் ஒரு முடிவை எடுக்கவில்லை சங்கீத். அது தமிழகத்தில் இருக்கக்கூடிய நிலைமையெல்லாம் கிஷன் ரெட்டி மத்திய தலைமைக்கு தெரிவிப்பார். 21 அல்லது 22ஆம் தேதி வாக்கில் இந்த ஒரு முழு முழு ஒரு வரைபடம் கிடைக்கும். வரக்கூடிய செய்திகளை எல்லாம் பார்த்தால் கண்டிப்பாக gurumoorthy அவர்களுடைய பேச்சுகள் மத்திய அரசாங்க மத்திய பாஜகவினால் ஏற்றுக்கொள்வார்கள். அதையும் கருத்தில் வைத்துக் கொண்டு மத்திய பாஜக தலைமை ஒரு நல்ல முடிவை எடுக்கும். அதிமுக பாஜக உறவு தொடரும் என்று தான் டெல்லியில் வர்ணனைகள் வருகின்றன சங்கி.
சமீபத்தில் ஆளுநர் அவர்களும் வந்து சேலம் புறநகர் மாவட்ட செயலர் இருக்கக்கூடிய சேலம் இளங்கோவன் அவருடைய சொந்த கல்லூரியில் வந்து ஒரு விழால வந்து பங்கேற்றிருந்தார். பொங்கல் விழாவில எல்லாம் வந்து பங்கேற்றிருந்தாரு. சோ இதெல்லாமே வைத்து பார்க்கும்போது நிச்சயமாக அதிமுக பாஜக உறவு நீடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற ரீதியெல்லாம் வந்து ஒரு வார இதெல்லாம் வந்து எழுதியிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? நீங்க
கண்டிப்பாக அதுதான் ஒரு நேச்சுரல், இயற்கையாக இருக்கக்கூடிய ஒரு ஒற்றுமை. இது செயற்கையானது அல்ல. பாஜக அதிமுக என்பது ராமர் கோவிலை கட்ட வேண்டும் என்று அதிமுகவுடைய நிறுவன தலைவரான எம்ஜிஆரும் சரி ஜெயலலிதாவும் சரி அதை ஒப்புக்கொண்டார்கள். தேர்தல் அறிக்கையிலே ஒட்டி இருக்கிறார்கள். அதிமுகவுடைய தேர்தல் அறிக்கையில் அது பிரசுரமாகி இருக்கிறது. இதை வைத்து பார்த்தால் ஆகஸ்ட் மாதம் 2025க்குள் ஒரு சூழ்நிலை அழகாக உருவாகும். இப்பொழுது மத்திய பாஜக தலைமை டெல்லி அரசியலில் டெல்லி ஆட்சியில் பிடிக்க வேண்டும், டெல்லி அசம்பிளிக்காகத்தான் முழு மூச்சாக இருக்கிறார்களே தவிர தமிழகத்தை பற்றி அவர்கள் பேச மறுக்கிறார்கள்.
இப்ப துக்ளக் gurumoorthy அவர்கள் போட்ட அந்த அணுகுண்டு அப்படிங்கிறது இப்ப இரண்டு பக்கமும் கொஞ்சம் பற்ற வைத்திருக்கிறதா? வெடிச்சுதா வெடிக்கலையா அதிமுக?
gurumoorthy என்பவர் சிறந்த பத்திரிகையாளர், சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், வக்கீல், ராம்நாத் கோயங்காவுடன் பழகியவர். அவருக்கு பல விஷயங்கள் நன்றாக பல கருத்துக்களை சொல்ல முடியும். மத்திய பாஜக அவருடைய கருத்தையும் எடுத்துக்கொண்டு ஒரு நல்ல முடிவைத்தான் எடுப்பார்கள். பார்லிமெண்டரி போர்டு ஆஃப் பிஜேபி என்பது சாதாரண அமைப்பு அல்ல. அதில் இருக்கக்கூடியவர்கள் அமித்ஷா, ராஜ்நாத் சிங், ஜெய்சங்கர் மற்றும் 5 முதலமைச்சர்கள் பாஜகவை சேர்ந்தவர்கள். அனைத்து குறிகளையும் அவர்கள் வைத்துதான் முடிவெடுப்பார்களே தவிர திடீரென்று ஒரு ஒற்றுமை சேர்ப்போம் அல்லது இல்லை விரிந்து போவோம் எல்லாம் இருக்கவே இருக்காது. அதிமுக பாஜக அது ஒரு அமைப்பு. ஆகஸ்ட் 2025க்குள் மலரும் என்பதுதான் டெல்லியில் இருக்கக்கூடிய பாஜக தலைவர்கள் என்னிடம் சொல்லக்கூடிய தனிப்பட்ட கருத்து.
இப்ப அண்ணா அவர்களையும் சரி, முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களையும் சரி கடுமையாக விமர்சித்தார் அண்ணாமலை. சோ அப்படி இருக்க எடப்பாடி எப்படி மீண்டும் பாஜக கூட்டணிக்கு வந்து வருவார்?
மறப்போம் மன்னிப்போம் என்பதுதான் இருக்குமே தவிர, ஒவ்வொரு அரசியல்வாதியும் பல கூற்றை சொல்லுகிறார்கள், அது கடைசி அது இல்லையே. அவர்கள் சொல்லுவதை வைத்துக் கொண்டு பார்த்தால் கண்டிப்பாக ஒரு நிலைமை உருவாகிறது. அதை மன்னித்து விடுவால் தவறாக சொல்லிவிட்டாரா, அது வேண்டும் என்றே சொன்னாரா, இதெல்லாம் ஒரு பேச்சு குறிக்கோளாக இருக்குமே தவிர அண்ணாமலை அவர்கள் இது போன்ற கருத்துக்களை இனி செயலை அவரே சொல்லியிருக்காரு. நேற்று 3 நாள் மத்திய தலைமை தான் முடிவெடுக்கும் என்று. அது மத்திய தலைமைக்கு விட்டு விட்டார்.
ஜெயக்குமார் அவர்கள் இன்றைக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. என்ன அப்படின்னா, துக்ளக் குருமூர்த்தி இது மாதிரி பேசுறதெல்லாம் இத்தோட நிறுத்திக்கணும், அதிமுக பாஜக கூட்டணி அமைவது குறித்தெல்லாம் பேசுறதுக்கு நீங்க யாருங்க அப்படிங்கிறதெல்லாம் கேள்வி கேட்டிருக்காரு. வாயை இதோடு மூடிக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காரு. ஒரு கடுமையான வார்த்தையும் பயன்படுத்தியிருக்காரு. சோ இதெல்லாமே பார்க்கும்போது அதிமுகவிற்கு பாஜக மேல் கடுமையான கோபம் இருக்கத்தானே செய்கிறதா உணர்த்தது
இருக்கும். அது ஜெயக்குமார் என்பவர் எடப்பாடி பழனிசாமியுடைய குரலை எதிரொலிக்கிறார். அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமியும் சில கருத்தரங்குகளில் ஓப்பனாக சொல்லியிருக்கிறார். இது ஓ பன்னீர்செல்வம் மூலமாக தூண்டிவிடப்பட்டதா அல்லது குருமூர்த்தியை சொன்னாரா என்பதெல்லாம் ஆய்வுக்கு அப்பாற்பட்டதாக இருந்தாலும் கூடிய விரைவில் அதிமுக பாஜக உறவு மலரும். நான் மீண்டும் சொல்லுகிறேன், ஆகஸ்ட் மாதத்திற்குள் இன்னும் 5-6 மாதங்கள் இருக்கின்றன. Wait and watch. மத்திய பாஜகவிற்கு இது ஒன்றும் அவசரமான முடிவு எடுக்க வேண்டும் என்று, ஒரு துரிதமான முடிவு எடுக்க வேண்டும் என்று ஒரு நிர்பந்தம் இல்லை.
சீமான் அவர்கள் பெரியார் குறித்து பேசிய கருத்து என்பது பெரும் அதிர்வலைகளை தமிழ்நாட்டில் ஏற்படுத்தி இருக்கிறது. ஆனால் இதற்கு பாஜக தலைவர்களும் வந்து எங்களிடம் பெரியார் அவர்கள் பேசியதற்கான ஆதாரங்கள் இருக்குது அப்படின்னு வந்து இதை சொல்றாங்க. இது என்ன மாதிரியான ஒரு அரசியல் நிலைப்பாட்டை வந்து எடுத்துட்டு இருக்காங்க?
பெரியாரை பற்றி தமிழகத்தில் பேசினால் ஒரு காலத்தில் ஒரு மாபெரும் கிளர்ச்சி வந்தது. இப்பொழுது அந்த கிளர்ச்சி இல்லாமல் இருப்பதை பார்த்தா நான் ஒரு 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 விதமாக மகிழ்ச்சியும் அடைகிறேன். காரணம், தமிழகம் வளர்ந்து விட்டது. ஒரு காலத்தில் திமுகவை விமர்சித்தாலோ அல்லது ஈவி ராமசுவாமி நாயக்கரை விமர்சித்தாலோ பல எதிர்வினைகள் இருக்கும். இப்பொழுதோ சீமான் அவர்கள் ஓப்பனா சேலஞ்ச் பண்றார். வெளிப்படையிலாக அவர் ஒரு சவால் விடுகிறார். அந்த சவாலை கண்டிப்பாக திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளும். இதனால் சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஆகும் என்று சொல்லுகிறார்கள். அவரை கைது செய்வார்களா? சீமானை கைது செய்தாலும் அவருக்கு அனுதாப அலை வந்துவிடும். கைது செய்யாவிட்டாலும் அவர் பேசிக்கொண்டே இருப்பார். ஒரு விஷயத்துல பேனா வந்து கலைஞர் கருணாநிதியினுடைய பேனாவை கடற்கரையில் வைக்க வேண்டும் என்பது, அந்த வைத்தால் என்னுடைய போராட்டம் துவங்கும் என்று அவன் வெற்றி போயிட்டார் பாருங்க மு க ஸ்டாலின். ஆக மொத்தம் மு க ஸ்டாலின் எண்ணத்தில் ஒரு அச்சமும் இருக்கிறது. அது நல்ல அரசியல்வாதிக்கு அறிகுறி தான் என்று நான் நினைக்கிறேன். போக போக பார்த்தீர்களே ஆனால் ஓரிரு விஷயங்களில் சீமான் செய்வது திமுகவிற்கு பிடிக்காது இருந்தாலும் சீமானிடம் திமுக சற்று பயப்படுவது போன்ற தோற்றத்தை தான் அது வெளிப்படுத்துகிறது. இல்லை என்றால் இந்த 4 நாள் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. ஏங்க அரெஸ்ட் பண்ணாத இருக்காங்க? அவரை கைது செய்ய வேண்டும். 36 37 இடத்துல கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தான்னா கூட ஏன் மத்திய அரசாங்கமும் சரி மாநில அரசாங்கமும் சரி சட்ட ஒழுங்கு சரியில்லாத போகிறது என்று அவரை கைது செய்யலாம். ஆனால் திமுக அரசு தயங்குகிறது. காரணம், அவருக்கு அனுதாப வந்தால் ஈரோட்டு எலெக்ஷனை பாதிக்குமோ என்று.
டெல்லி சட்டமன்ற தேர்தல் வந்து நடைபெற இருக்கு. இந்த தேர்தலும் வந்து ஒரே கட்டமா பிப்ரவரி 5ஆம் தேதி தான் நடைபெற இருக்கு. காங்கிரஸ், பாஜக, aam aathmi 3 கட்சிகளுமே வந்து தனித்தனியா போட்டியிடுறாங்க. அதே சமயம் பல வாக்குறுதிகளை வந்து 3 பேருமே அள்ளி கொடுத்திருக்காங்க. யாருடைய வாக்குறுதிகள் வந்து மக்கள் மனங்களை வந்து கவர்ந்திருக்கு சார் உங்கள் பார்வையில்?
டெல்லி தேர்தல் என்பது மிக மிக கடுமையான தேர்தல். 70 சட்டமன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்க வேண்டிய இடம் பிப்ரவரி 5ஆம் தேதி ஒரு முடிவு கட்டப்பட்டுவிடும். பாஜகவும் aam aathmi கட்சி தான் நேருக்கு நேர் மோதுகின்றன. பாஜக மத்திய அரசாங்கத்தில் இருப்பதனால் பல வாக்குறுதிகளை தந்திருக்கிறார்கள். அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இப்பதான் சமீபத்தில் சிறையிலிருந்து வெளியே வந்திருக்கிறார். ஊழல் செய்தவர், அவர் ஒரு அராஜகவாதி, அனார்கிஸ்ட் என்றெல்லாம் சொல்லி தனக்கு பட்டம் இருந்தாலும் பாஜகவிற்கும் காங்கிரசிற்கும் ஒரு போட்டி இல்லை. பாஜகவிற்கும் aam aathmi கட்சிக்கும் தான் போட்டி இருக்கிறது. என்னுடைய கணிப்புப்படி பாஜக முந்தைய நிலையில் இருக்கிறது. இன்னும் தேர்தலுக்கு 15 நாட்கள் இருப்பதனால் அது பற்றியான கருத்து ஒரு உருவாகுவதற்கு ஒரு 10 நாள் ஆகும் என்பதுதான் என்னுடைய கருத்து. சங்கீத்.
Okay sir. ஆனா இந்த எல்லா கட்சிகளுடைய வாக்குறுதிகளும் வந்து மக்கள் வரவேற்கிறாங்களா சார்?
அது இயற்கையான செயல்பு தானே, இயற்கை செயல்பு தானே. அவர்கள் வரவேற்பது என்பது எதிர்த்து வந்து, ஏன்னா எல்லாருமே 2100 ரூபாய், 2500 ரூபாய், 2300 ரூபாய் தராங்க. இன்று மத்திய பாஜக புது அறிக்கையை கொண்டு விட்டது. பிரசவமாக இருக்கக்கூடிய கர்ப்பவதி பெண்மணிக்கு 26,000 ரூபாய் தருகிறேன் என்று வாக்குறுதி சொல்லிவிட்டார்கள். கண்டிப்பாக அதை செயலெடுத்த வேண்டும். அது பல பெண்மணிகளிடையே அது ஊக்கத்தை கொடுக்கும்.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்கள் உங்களுக்கு வந்து மிக்க நன்றி சார்.